துவாரகையின் காதல் அத்தியாயம் ஏழு. நொடிகளா நிமிடங்களா என்று பிரித்தறிய முடியாத வண்ணம் உறைந்துதான் போயிருந்தான் காலை அவன். அந்த வெண்மெத்தையில் காரிகை அவளை கண்டு, இவங்க எப்படி இங்க என்று திகைப்பில் வாய்விட்டே புலம்பிய மயூரனின் குழம்பிய மனமோ பல வழிகளில் சிந்திக்க ஆரம்பித்து சரியாக தவறான பாதையில் பயணித்தது. துவாரகா அவனிடம் அடிக்கடி கூறிய என்னை விட்டு அவ்வளோ ஈஸியாக போயிடுவீங்களா என்பது தேவையில்லாமல் நினைவுக்கு வர தெளிவாக யோசிக்கும் மனநிலையை அந்த சந்தர்ப்பத்தில் முற்றிலுமாக இழந்திருந்தான் மயூரன். சரியாக அதே சமயம் இருட்டிற்கு பழக்கப்பட்ட கண்களை வெளிச்சத்திற்கேற்ப சரி செய்து மெல்ல விழிகளை விரித்தாள் துவாரகா. அப்படி விழித்தவள் முதலில் கண்டது மயூரனைதான். இப்போ எதுக்கு இவன் இன்னமும் என் கனவுல வரான்? அவன் அத்தனை சொல்லியும் இப்படிதான் என்ன தோன்றியது அவளுக்கு முன்தினம் நடந்த கடத்தல் காட்சி நினைவுக்கு வரும் வரை. அதன் பிறகுதான் காண்பது கனவு அல்ல என்பது அவள் மூளைக்கு உரைக்க ஷிட் என்றவாறே அவசரமாக எழுந்து அமர அவளின் நிலை கண்டு அதைவிட அவசரமாக போர்வையை சுற்றி அவளை மறைத்து கொண்டாள். அந்நிகழ்வுகள் நிமிடத்திற்கும் குறைவாக நடந்து முடிந்திருக்க அவற்றை விரக்தி சிரிப்புடன் கண்ட மயூரனோ நல்ல ஆக்டிங் என்று கூற அதுவரை தனக்குள்ளேயே தவித்து போனவள் அப்போதுதான் அவனை கவனித்தாள். அவனின் முகபாவம் அவள் கேட்க விரும்பாததை கூறப்போவதை கட்டியம் கூற அதற்கு முன்னோட்டமாக வந்து விழுந்தன அவனின் வார்த்தைகள். முதலில் புரியாமல் விழித்தவள் ஆக்டிங்கா என்று அவனிடமே வினவ அதற்கு ஒரு நக்கல் சிரிப்பை பதிலாக தந்தவன், நீங்களே எல்லாம் பண்ணிட்டு இப்போ எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே, அதை தான் சொன்னேன் என்றான் அவன். வாட், என்ன சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணேன் என்று அப்போதும் புரியாமல் வினவியவளின் மூளை சிறிது நேரத்திற்கு பின்னர்தான் அவன் கூற வருவதை புரிந்து கொண்டது. புரிந்து கொண்டது கோபத்தையும் வரவழைத்தது. உங்களுக்கு என்ன பைத்தியமா மிஸ்டர் மயூரன்? நான் எதுக்கு கடத்தணும்? அதுவும் என்னையே. நேற்று ஏர்போர்ட்டில் வச்சு யாரோ என்னை கடத்தினது தான் எனக்கு லாஸ்ட்டாக ஞாபகம் இருக்குது என்று அவள் நினைவுகளை புரட்டி பார்த்து கூற அதை ஏற்க மனமில்லாதவனோ, காரணமா? அதுக்கு தான் லவ்வுன்னு நீங்களே ஒரு பேர் வச்சுருக்கீங்களே, முதல்ல ஸ்டாக் பண்ணீங்க, அப்புறம் டார்ச்சர் பண்ணீங்க, இப்போ கிட்னாப் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு பேர் தான் லவ்வா? இப்போ நீங்கள் செஞ்சுருக்கிறதோட இம்பேக்ட் என்னவா இருக்குன்னு கொஞ்சமாச்சும் யோசித்து பார்த்தீங்களா? அது சரி, நீங்கள் எங்கே அதெல்லாம் யோசிக்க போகிறீங்க? உங்களை பொறுத்தவரை நீங்கள் நினச்சது நடக்கணும், அதுக்கு எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவீங்கல்ல என்று போர்த்தியிருந்த அவள் மேனியை அருவருப்பாக பார்த்தபடி கூறினான். அதில் அவளின் காதலோடு உள்ளமும் உள்ளுக்குள்ளேயே மரித்து போக அதன் வெளிப்பாடாக விழிகளிலிருந்து கோடாக வழிந்தது கண்ணீர்.
மேலும் ஏதோ பேச வாயெடுத்தவனை தடுத்தவள், ஸ்டாப், போதும், இதுக்கு மேலே ஏதாவது சொல்லி உங்கள் மரியாதையை கெடுத்துக்காதீங்க. என்னை பற்றி உங்கள் மனசில் இப்படி ஒரு பிம்பம் இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்றவளின் இதழ்கள் விரக்தியாக சிரிக்க கண்களோ கண்ணீரை விட்ட பாடில்லை. எஸ், நீங்கள் சொன்ன மாதிரி லவ்வுன்னு சொல்லி நான் உங்களை ஸ்டாக் பண்ணியிருக்கேன். என்னை லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்கேன் தான். ஆனால் இப்படி என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் கண்களை மூடி தன்னைத்தானே நிதானப்படுத்தி கொண்டாள். அவளின் தவிப்பை பார்த்த மயூரன் அப்போதுதான் தவறாக எண்ணிவிட்டோமோ என்பதையே உணர்ந்தான். என் தப்பை நான் இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறேன் மிஸ்டர் மயூரன். காதலுங்கிறது ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற மியூச்சுவல் ஃபீலிங். அதை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நான் தான் லூசு மாதிரி உங்களை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கேன். ஆனால் அதுக்காக நீங்கள் என்னை இவ்வளோ கேவலமாக நினைப்பீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. எனிவே, உங்களுக்கு நான் இதை நான் தான் இதை பிளான் பண்ணி செஞ்சுருப்பேன்னு தோணுச்சுன்னா அப்படியே நினச்சிக்கோங்க. உங்கள் நினப்பை மாற்றிக்க என்னை ப்ரூவ் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. Don't worry, இனி உங்கள் வாழ்க்கையில் நான் இல்லை. I pray that we don't me meeting ever again என்று அவனை பாராமல் எங்கோ வெறித்து கொண்டு கூறியவள் சிதறி கிடந்த ஆடைகளை வேக வேகமாக எடுக்க அதுவரை அவளையே திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தவன் அவன் பார்வையை திருப்பிக் கொண்டான். அவள் கட்டிலிருந்து இறங்கும் போதே தள்ளாடி கீழே விழ எத்தனிக்க தன்னிச்சையாக அவளை தாங்கி பிடிக்க வந்தான் மயூரன். அவனை ஒற்றை கரம் நீட்டி தடுத்தவளோ, வேண்டாம் மிஸ்டர் மயூரன், இது கூட நடிப்பா இருக்கலாம் என்று நக்கலாக உரைத்தவள் குளியல் அறை நோக்கி சென்றாள். முதற்கட்ட அதிர்ச்சி, திகைப்பு, கோபம் எல்லாம் நீங்கி நிதானத்திற்கு வந்த மயூரனோ அவன் விட்ட வார்த்தைகளை எண்ணி தன்னைத்தானே நிந்தித்து கொண்டான். ச்சே, ஏன் இப்படி பேசி வச்சிருக்கேன்? கொஞ்சம் பொறுமையாக பேசியிருக்கலாம். இவங்க விஷயத்தில் மட்டும் ஏன் என் பொறுமையை இழந்துடுறேன் என்று எண்ணியபடி சிதறி கிடந்த ஆடைகளை வேக வேகமாக அணிந்து கொண்டான். அப்போது குளியலறை குளியலறையிலிருந்து தண்ணீர் சத்தத்துடன் அவளின் கேவல் சத்தமும் வெளிவந்தது. என்னதான் தன் அழுகையை மறைக்க குழாயை திறந்து விட்டிருந்தாலும் தன்னவனாக எண்ணியிருந்தவன் தன்னை இத்தனை கேவலமாக எண்ணிவிட்டானே என்ற தவிப்பில் சிந்தும் கண்ணீரை அதனால் மறைக்க முடியவில்லையே. சி, ஒரு சங்கடமான சூழல்ல என்னை கொஞ்சமும் நம்பாமல் சந்தேகப்படுறவன் பின்னாடியா இத்தனை நாள் நான் சுற்றிட்டு இருந்தேன் என்று மனதிற்குள் கேட்டு கேட்டு சலித்து போனவளுக்கு தந்தையின் நினைவு வர வேகமாக அவளின் பைக்குள் இருந்து அலைபேசியை வெளியே எடுத்தாள். அவளின் அலைபேசி அணைந்து போயிருக்க அவசரமாக அதை உயிர்ப்பித்தவள் அதில் தந்தையிடமிருந்து வந்திருந்த எண்ணிலடங்காத அழைப்புகளைக் கண்டு மீண்டும் கண்ணீர் வடித்தாள். இந்த அழுகைக்கான காரணம் அவளின் தற்போதைய நிலை அல்ல, தந்தையின் தவிப்பே ஆகும்.
கண்களிலிருந்து வழியும் கண்ணீர் திரையை மறைக்க வேகமாக அதை துடைத்து கொண்டவள் தந்தைக்கு அழைப்பு விடுத்து காத்திருந்தாள். அழைப்பை ஏற்க தாமதமாகும் ஒவ்வொரு நொடியும் இங்கு பெண்ணவளின் இதயம் துடித்து அடங்கியது. தனக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்திற்கான காரணம் கூட கேட்கப்படாமல் தன்னையே குற்றவாளி கூண்டில் ஏற்றி நிறுத்தியிருக்கும் அவலத்தை எண்ணி அவளின் மனம் துடிக்க, அந்த தவிப்பை நீக்க அவளுக்கென்று இருக்கும் ஒரே ஜீவன் அவளின் தந்தைதானே. அந்த அசாதாரண சூழலும் அவளின் தந்தைக்கான ஏக்கமும் அவளின் சிந்தையை கொஞ்சம் கொஞ்சமாக மயங்க செய்ய, அந்த கடைசி கட்ட நேரத்தில் அவளை மீண்டும் உயிர்ப்பிக்க அவளின் அழைப்பை ஏற்றிருந்தார் கோபிநாத். துவாமா என்று மறுமுனையில் கோபிநாத்தின் குரல் வேதனை தோய்ந்து வெளிவர சிறு நிம்மதி புன்னகை அவரின் மகளிடம். மயக்கத்தின் பிடியில் தள்ளாடிய துவாரகாவோ அதிகம் பேச முடியாது என்பதை உணர்ந்து சற்று முன்னர் போர்வையில் பதிக்கப்பட்டிருந்த அந்த விடுதியின் பெயரை கூறி மயூரன் என்றபடி மயங்கி போனாள். வெளியில் இருந்த மயூரன் மனமோ துவாரகாவின் அழுகையில் துடிக்கத்தான் செய்தது. காரணமின்றி அவளின் மனம் புண்படும்படி பேசிவிட்டோம் என்று இரண்டாவது முறையாக குற்ற உணர்வுக்கு ஆளானான். சிறிது நேரத்தில் அவளின் கேவல் அடங்கி போக வெளியே வருவாள். அவளிடம் இரண்டு சம்பவங்களுக்கும் சேர்த்து வைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காத்திருந்தான் மயூரன். ஆனால் நிமிடங்கள் கடந்த போதும் அவள் வெளியே வராததால் துணுக்குற்றவன் உள்ளே செல்லலாமா வேண்டாமா என்று யோசித்த சமயம் கோபிநாத்திடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. ஒருவித தயக்கத்துடன் அதை ஏற்றவனை அதன் பின்னர் தேங்க செய்ய விடவில்லை அழைப்பில் கோபிநாத் சொன்ன செய்தி. மயூரன், துவாக்கு என்னமோ ஆச்சு, நீங்கள் அவ கூட தான் இருக்கீங்களா? ப்ளீஸ் அவளுக்கு என்னாச்சுன்னு பாருங்களேன் என்று கலங்கியபடி கோபிநாத் கூற அவரின் பதற்றம் அவனையும் தொற்றிக்கொள்ள முதலில் அவனை சமாதானப்படுத்த வேண்டும் என்று எண்ணியவன், ரிலாக்ஸ் சார், நான் மேடம் கூட தான் இருக்கேன், என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் என்று கூறினான். அதன்படி குளியலறை கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றவன் கண்டது மயங்கி விழுந்திருந்த துவாரகாவை தான். அவளை அந்த நிலையில் கண்டவனின் சிந்தை ஒரு நொடி உறைந்து மறுநொடியே அவளை தூக்கி படுக்கையில் படுக்க வைத்தவன் அவளின் மயக்கம் தெளிவிக்கும் பணியை செய்ய ஆரம்பித்தான். இடையில் கோபிநாத் மீண்டும் அழைத்திருக்க அவரிடம் அவர்கள் இருக்கும் அறையை கூற, மயூரன் என்னாச்சு, துவாக்கு எதுவும் இல்லையே என்று படபடப்புடன் கேட்டார் அவர். அவருக்கு என்னவென்று சொல்வது? ஏற்கனவே ஹோட்டல் அறை என்பதில் தவித்து போன மனிதரை இன்னும் பதற்றப்பட வைக்க வேண்டாம் என்று எண்ணிய மயூரனோ, பெருசாக எதுவும் இல்லை சார், நீங்கள் பார்த்து வாங்க என்று அழைப்பை துண்டித்தவன் மயங்கி கிடக்கும் துவாரகாவை எழுப்ப முயற்சித்தான்.
ஆனால் அவன் முயற்சி எதுவும் பலனளிக்கவில்லை. அதற்குள் வாயில் மணி அடிக்க, அதற்குள்ள வந்துட்டாரா என்று ஆச்சரியத்துடன் கதவை திறந்தான் மயூரன். மகளின் உடல்நிலை அந்த ஐம்பத்தைந்து வயது மனிதரை ஓட செய் ஓடிவர செய்திருந்தது. கதவை திறந்த மயூரனின் கரங்களை பற்றி கொண்ட கோபிநாத், துவா எங்க மயூரன் என்று அவன் பதிலுக்காக காத்திருக்க, உள்ள வாங்க சார் என்று வேறெதுவும் சொல்லாமல் அவரை உள்ளே அழைத்து சென்றான். கட்டிலில் மயங்கி கிடந்த மகளை பார்த்த கோபிநாத், துவாமா என்று அழைத்தபடி அவளை எழுப்ப முயற்சிக்க, சார் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அவங்க மயக்கத்தில் இருந்து முழிக்கலை, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் என்று மயூரன் அவசரப்படுத்தினான். கோபிநாத்திற்கும் அதுவே சரியென்று பட, பக்கத்தில் தான் எங்கள் ஃபேமிலி டாக்டரோட ஹாஸ்பிட்டல் இருக்குது, நம்ம அங்கே போயிடலாம், நான் அவருக்கு சொல்லிடுறேன் என்று மீண்டும் மகளை பார்த்தார் கவலையாக. இப்போது இருக்கும் கவலையெல்லாம் மகளை எப்படி கீழே அழைத்து செல்வது என்பதுதான். அதை புரிந்து கொண்ட மயூரனோ, சார் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தகவல் சொல்லுங்கள், நான் மேமை தூக்கிட்டு வரேன், ரொம்ப லேட்டாக்க வேண்டாம் என்று கூறி கையோடு அவளை தூக்கியும் கொண்டான். ஆபத்திற்கு பாவமில்லை என்று அவனின் மனதை அடக்கியபடி. அதன்படி அடுத்த பத்து நிமிடங்களில் மருத்துவமனையில் இருந்தனர். துவாரகாவிற்கான சிகிச்சைகள் ஆரம்பமாகியிருந்தன. மகளை அறைக்குள் அனுப்பி அனுப்பிவிட்டு வெறும் கூடாக அங்கிருந்த நாற்காலியில் தொப்பென்று அமர்ந்தார் கோபிநாத். அவர் அருகே அமர்ந்த மயூரனோ, சார் எதுவும் ஆகாது, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க என்றான். எப்படி எப்படி என்னால் ரிலாக்ஸாக இருக்க முடியும்? காயு என்னை நம்பி துவாவை விட்டுட்டு போனான். ஆனால் நான் இப்படி அவளை கவனிக்காமல் விட்டுட்டேனே. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சும் தனியாக விட்டுட்டு பிஸ்னஸ் தான் முக்கியம்னு அங்கே போயிருக்கக்கூடாது என்று அரற்ற துவங்கினார் கோபிநாத். அவர் பிரச்சனை என்று கூறியதும் அது என்ன என்று அறிய உந்துதல் உண்டானாலும் அதற்கு அது தனக்கு தேவையில்லாதது என்று எண்ணியவன் அமைதியாக இருக்க கோபிநாத்தே அதை கூற ஆரம்பித்தார். துவாவை அவங்க அவள் அம்மா என்கிட்ட விட்டுட்டு போகும்போது அவளுக்கு வயசு அஞ்சு. அது வர அம்மாவோட சேலையே பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தவ அவள் இல்லைன்னு ஆனதும் ரொம்பவே அமைதியாகிட்டா. நானும் காயுவோட நினப்புல அவளை கவனிக்காமல் விட்டுட்டேன். கொஞ்ச நாள்லையே அது எவ்வளோ தப்புன்னு தெரிய வந்துச்சு. அந்த வயசுலேயே துவா டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டா. அவளை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர அவ்வளோ சிரமப்பட்டோம். அப்போல்லாம் பேசவே மாட்டா. கவுன்சிலிங் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவளை பேச வச்சோம். அதுக்கப்புறம் கூட அவளை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது நடந்தால் அதை வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு மறுக்கிட்டே இருப்பாள். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் அதை மட்டும் மாறவே இல்லை.
போன வாரம் திரும்பவும் அவள் அமைதியானதை பார்த்து பயந்து போய் டாக்டர்கிட்ட கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போய் இப்போ தான் ஓரளவு தெளிவானான். அதான் கையோட அவளை ஃபாரின் அனுப்ப பிளான் பண்ணேன். ஆனால் இப்போது என்று கூறி அழுகவே ஆரம்பித்து விட்டார். ஆக அவள் உடல்நிலை மீண்டும் மோசமானதற்கு காரணம் தான் தான் என்பதை அறிந்த மயூரனுக்கு சங்கடமாகி போனது. எந்த முகத்தை வைத்து கொண்டு அவருக்கு ஆறுதல் கூறுவது என்று அமைதியாகிவிட்டான். பின் சிறிது நேரத்தில் கோபிநாத்தே நிதானித்து என்ன நடந்தது என்று விசாரிக்க அப்போதுதான் அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான் மயூரன். விஷயம் தெரிந்தபோது உண்டான அதிர்ச்சி, துவாரகாவை அங்கு கண்டதும் ஏற்பட்ட திகைப்பு, பின்பு அவளையே அதற்கு காரணமாக்கி பேசியது, அதனால் அவளுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்றே நேரம் கழிந்திருக்க அவனுக்கு உண்மையான காரணத்தை ஆராய எங்கு நேரம் கிடைத்தது? அதை யோசித்தபடி நடந்ததை அவனுக்கு தெரிந்ததை கூற ஆரம்பித்தான் மயூரன். துவாரகாவிடம் மன்னிப்பு வேண்ட விமான நிலையம் சென்றதும் அங்கு அவள் தனியே நடப்பதைக் கண்டு அவளை நோக்கி செல்லும் போது மயக்கமுற்றதையும் கூறியவனுக்கு அப்போதுதான் அவளும் கடத்தப்பட்டிருக்கிறாள் என்பது தெளிவானது. அப்போ ரெண்டு பேரையும் கடத்தியிருக்காங்களா, எதுக்கு என்று குழம்பிய கோபிநாத், அதுக்கப்புறம் என்னாச்சு, எப்படி அந்த ஹோட்டலில் ஒரே ரூமில் என்னும்போதே குரல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. குரலோடு நடுங்கிய அவரின் கரங்களை பற்றி கொண்ட மயூரனோ, சார் அங்கே எதுவும் நடக்கலை, ப்ளீஸ் என்னை நம்புங்க என்று இறைஞ்சினான். அதில் அவன் மீது நம்பிக்கை வரப்பெற, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லை மயூரன், அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன். கடத்தல்னா அதுக்கு ஏதாவது காரண காரியம் இருக்கணுமே என்றார் கோபிநாத். அவன் விழித்ததிலிருந்து நடந்ததை சிலவற்றை மட்டும் மறைத்து கூறியவன், இந்த கடத்தல் எதுக்காகன்னு எனக்கும் புரியலை சார், இதுவரை எந்த ஃபோன் கால்ஸும் வரல என்ற மயூரன் எதையோ யோசிக்க அந்த யோசனை அவனுக்கு உவப்பானதாக படவில்லை. இதற்கே மருகி தவிப்பவரிடம் தன் சந்தேகத்தை கூற தோன்றாமல் தனக்குள்ளேயே புதைத்து கொண்டான். அவன்தான் இருவரும் என் நிலையில் அந்த அறையில் இருந்தன என்பதை அவரிடம் கூறவில்லையே, அதனால் அவருக்கும் அந்த சந்தேகம் எழவில்லை. அப்போது துவாரகா அனுமதிக்கப்பட்டிருந்த அறையில் இருந்து வெளியே வந்த மருத்துவர் கோபிநாத்திடம் தலையசைத்து கூப்பிட அவர் மருத்துவரின் அறைக்கு சென்றார். மயூரனோ அங்கிருக்கலாமா சென்று விடலாமா என்ற யோசனையில் இருக்க அவனை அடுத்தடுத்த திட்டங்கள் தீட்ட உந்தி தள்ளியது அவனுக்கு வந்த அலைபேசி அழைப்பு. விளைவு, சில மணி நேரங்களில் கோபிநாத்தின் முன்னே நின்றிருந்தான் அவரின் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய கோரிக்கையுடன்.